கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பான ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த நாளின் செயல்கள் அனைத்தும் உம்முடைய திருவுளப்படி நடக்க உமது இரக்கத்தையும் உமது ஆசீரையும் வேண்டி மன்றாடுகிறோம். இந்த நாளை கொடுத்ததற்காக நன்றி. எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் உம் திருப்பாதம் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. எல்லோரையும் இந்த நாளில் சிறப்பாக நீர் ஆசிர்வதிப்பீராக. தெய்வமே, உமது அருளும் பேரன்பும் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் புடைசூழ்ந்து நின்று வழி நடத்துவதாக, பாதுகாப்பதாக. யாரும் எந்த தீங்கும் ஏற்படாமல் இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே நீரே எங்களை முன்னின்று வழிநடத்தி அருளும், கரம் பிடித்து எங்களை பாதுகாத்தருளும் தெய்வமே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய அருளுதவியின்றி பிறப்பதில்லை, உம்முடைய அருளுதவியின்றி நிறைவு பெறுவதில்லை. இந்த நாளிலும் நாங்கள் உமது திருவுளத்திற்கு ஏற்ப நடந்து உம்முடைய சித்தப்படி வாழ்ந்து உமது சாட்சிகளாயிருக்க அருள் தர வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.